பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி இருநூற்றி ஐம்பத்தி ஓரு குத்து விளக்குகளை ஏற்றி பெண்கள் வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் உலக பிரசித்தி பெற்றதாக இருந்து வருகிறது. இந்த கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உலக நன்மைக்காகவும் குடும்ப நன்மை வேண்டியும் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு குத்து விளக்குகள் ஏற்றி பெண்கள் வழிபாடு செய்தனர். சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் திரும்ப சொல்லி முத்துமாரியம்மனை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையை தக்காரும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அனிதா தொடங்கி வைத்தார். இந்நிகழ்விற்கு கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் செயல் அலுவலர் ஜெயா முன்னிலை வகித்தார். திருவிளக்கு பூஜை விழா ஏற்பாடுகளை கொன்னையூர் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் திருக்கோவில் பரம்பரை பூஜகர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காமேஸ்வர அபசித்தாய நமக காமேஸ்வர.
எல்லா நாமங்களையும் நம்ம சொல்லி பிரார்த்தனை செய்ய முடியாது. இந்த திரிசதி நாமாவளியில இந்த கோடி நாமங்களையும் முன்னூறு ஸ்லோகத்துல அதை நிறைவு செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்டு சகச
சீதலா மாரி ரூபம். ஓம் கர்மபலப்பிரதாயே நம. ஓம் நவாதாரதாயே நமக. ஓம் நவ்யுக்த ரஜாஞ்சிதாயே நமக. ஓம் லம்போதர பிரசுவே நமக. ஓம் லப்யாயே நமக. ஓம் ரீங்காரஹயாய நமக. ஓம் கிரீம் பதப்பிரியாயே நமக. ஓம் நகுலேஸ்வரியாய நமக. ரிங்கார பாஸ்கரவ்யாய நமக. ரிங்கார போத சஞ்சராய நமக. ரிங்கார சுமனோ மகாத்மஜாய நமக. ரிங்கார தர்மஞ்சரே நமக. ஹரிண்ய நமக. ரிங்காரிய புண்ணிய நமக. ஓம் சகலாத்மனாய நமக. ஓம் சகலாய நமக. சச்சிதானந்தாய நமக. சாத்தியாய நமக. சத்வதீதாய நமக. சங்கேசாய நமக. சகுணாய நமக.
கொஞ்சம் சத்தமா எல்லாருமா நமக்காக இல்லை இந்த லோக சேமத்துக்காகவோ.